இரு எண்களின் மீ.பொ.ம 2002 மற்றும் அவற்றின் மீ.பொ.கா 22. உங்களுக்கு இந்த மீ.பொ.கா புதுசு புதுசாக கொடுக்குறான்னா அப்படியே தலைமையில இங்கிலீஷில் இருக்கும், அதில் பார்த்துங்க. ஆனால் தெளிவாக எல்சிஎம்மா ஹெச்சிஎஃப்ஆ அப்படின்னு கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஓகே. இதில் வந்து பாருங்க, மீ.பொ.ம எல்சிஎம் 2002, ஹெச்சிஎஃப் 22, ஒரு எண் 154 எனில் மற்றொரு எண் என்ன அப்படின்னு 9/12/2023 லேட்டஸ்ட் கொஸ்டின் கோ. சரி, இப்போ பாருங்க, டைரக்டா போட்டோமா உங்களுக்கு அது பாருங்க, இதுல ஹெச்சிஎஃப் கொடுத்துட்டான், எல்சிஎம் கொடுத்துட்டான். சரிங்களா? எல்சிஎம்மும் ஹெச்சிஎஃப் இருக்கா? அப்ப 2002ஐயும் 22ஐயும் பெருக்கிறேன். புரியுதா? புரியுது. நெக்ஸ்ட் ஒரு எண் 154, இதை வகுத்துக்கிறேன். இப்படி தான் போடணும், இந்த ஸ்டெப்புக்கு வந்துடணும். ஏன்னா எல்சிஎம் ஹெச்சிஎஃப் இருந்தால் அது ரெண்டுத்தையும் பெருக்கணும். ஒரு எண் இருக்கா அது கீழே போடணும். சுருங்கினா ஆன்சர் டக்குன்னு முடிச்சிடும். நீங்க உக்காந்து LCM into HCF equal to X into Y அப்படிலாம் போட்டு வகுத்துக்கிட்டு உக்காந்துருக்காதீங்க. உங்களுக்கு கான்செப்ட் புரிஞ்சா போட்டுருங்க. இல்லை எனக்கு புரியல சார் அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம், தாராளமா இது பண்ணலாம். சரிங்களா? ஓகே. நெக்ஸ்ட் நான் என்ன பண்றது, கொஞ்சம் பெரிய மதிப்பா இருக்கிறதால ஃபர்ஸ்ட் இதுல பாதியா மாத்திடுறேன். 154ல பாதி 77, கரெக்டா? ஆமா, 77. அப்போ அதே மாதிரி 2002 அதில் பாதி 1001. நெக்ஸ்ட் இங்க பாருங்க, ஓர் ஏழு இல்லை ஓர் 11 11 7 11 77, 2 11 22. அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே சுருக்க முடியாது. சுருக்கலாம், கண்டிப்பாக சுருக்கலாம். மறுபடியும் இப்போ பாருங்க, சுருக்கலாம் சுருக்கலாம். எப்படின்னா ஏழாம் வாய்ப்பாட்டில் சுருக்கலாம். ஏழாம் வாய்ப்பாட்டில் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17 70. ஓகேவா? ஓகே, அப்படியே வச்சுங்க. மீதி வந்து 28னா 4 7 28. அப்போ 14 7 98. புரியுதுங்களா? இப்போ ஓர் 7 7 14, இருங்க கலர் மாத்திக்கிறேன். 14 7 98ங்க. புரியுதுங்களா? புரியுதுப்பா. மீதி எவ்வளோ இருக்குது? 2 இருக்குது, பக்கத்தில் வச்சுங்க. ஓகேவா? இப்போ மூ ஏழு என்ன? மூ ஏழு 21. சூப்பர். அப்போ நமக்கு 143 2 அவ்வளோதான் இருக்குது. கரெக்டா? 143 2 டைம்ஸால பெருக்கணும். அப்போ 143 143ன்னு போட்டுக்கிறேன். சரிங்களா? 6 9 8 8 6 8 2 286. அவ்வளோதான் ஆன்சர். 286 இருக்கா? ஆச்சு பார்த்தா தெரியும் உங்களுக்கு, புரியும் நினைக்கிறேன். மதிப்பு பெருசாக இருக்கே தவிர மற்றபடி ஈஸி. இங்கே பாருங்க, பர்ஃபெக்டாக வந்துருச்சு. ரொம்ப ஈஸி. புரியுதுங்களா?